ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா ரா இளங்குமரனாரோட பிழை இல்லாமல் எழுதுவோம் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து பார்க்கலாம். இதில் பார்த்தோன்னா ஒரு 12 டாபிக் இருக்குது, இதை முடிக்க ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பிழைகளை நீக்குதல். ஃபர்ஸ்ட் பிழைகளை நீக்குதல். இந்த பிழைகளை நீக்குதலை வந்து எழுத்துப்பிழை ஏற்படணும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எழுத்துப்பிழை ஏற்படுவதற்கு நமக்கு அக்கறை இல்லாமல் எழுதுறதா காரணம். அப்புறம் எழுத்து கூட்டி படிக்காம இருக்கிறது, எழுதி எழுதி பழகாம இருக்கிறது, மீண்டும் சரிபார்க்காம இருக்க எழுதியதை, ஒரு சொல்லோட பொருளறிஞ்சு படிக்காம இருக்கிறது, இதெல்லாம் எழுத்துப்பிழை ஏற்படுவதற்கு காரணமா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எழுத்துப்பிழையை நீக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து எழுதுவதில் பிழைகள் ஏற்படாத மாதிரி கரெக்டா எழுத்துக்களை புரிஞ்சு எழுதணும். அப்புறம் நம் தம் கல்விக்கு அழகும் உறுதியும் கொள்ள வேண்டும். நம்ம எழுதும் போது பிழை இல்லாம எழுதணும் தான் அந்த கல்விக்கு அழகு. ஸோ ஒவ்வொரு எழுத்தையும் எழுத்து கூட்டி பாட்டு எழுதணும். அதுக்கப்புறம் எழுதி முடிக்கும் போது படிச்சு பார்த்து ஏதாவது பிழைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு பிழை உண்டாகிற சொற்களை வந்து ஒரு பட்டியலிட்டு வச்சுட்டு அதை திரும்ப திரும்ப பயிலவும் எழுதவும் வேணும்னு சொல்றாங்க. இப்ப அதோட சொற்பொருள், சொல்லோட வேர், அது எல்லாம் வேர் சொல் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு எழுதும் போது பிழையை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில சொற்களுக்கு வந்து அவங்களே பிழைகளை திருத்தி அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க. அருவாமனை, அண்ணா கயிறு, தாவரம், சுவற்றில், வைத்த வழி, ஆத்துக்கு, அமாஞ்சி, ஊர்கோலம், சீவக்காய், வெண்ணெய். இதுல பார்த்தோம் அப்படின்னா அறிவாமனையும் சொல்லாம அறிவாள் மனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அறிவாள் மனைன்னு சொல்றோம் அப்படின்னா இங்க வந்து அறிதல் அப்படிங்கிறது மெல்லியதா காய்கறிகளையோ ஏதோ ஒரு பொருளையோ வெட்டுவது. இங்க வாள்ங்கிறது வாள் போன்ற கருவி, மனைங்கிறது கட்டை. சோ காய்கறிகளை வெட்டுவதற்காக ஒரு மனை கட்டையில பொருத்திய வாள் போன்ற கருவி தான் இந்த அறிவாள் மனை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது அரைஞான். அரைனா என்னன்னா இடுப்பு, உடல்ல பாதி தான் வந்துட்டு அரை, அதுல பாதி தான் கால். அப்ப ஞான் அப்படின்னா கயிறு, ஞான் எனினும் கயிறே. அரை ஞான் அப்படின்னா, அரை ஞான் அப்படின்னா கயிறு. நாணிலே அம்பு கோர்த்தது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கயிறு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல பார்த்தோம்னா நான்னாவே கயிறு தான் அப்படிங்கும்போது நம்ம மறுபடியும் அரைஞான் கயிறு, அப்ப அரைஞான் கயிறு கயிறு அப்படிங்கறத ரெண்டு வாட்டி யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அரைஞான் கயிறுன்னு சொல்ல தேவையில்ல, அரைஞான் சொன்னாவே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது ஆண் பிள்ளை. இப்ப ஆண் பிள்ளை என்பது ஆம்பிளை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. ஆம்பிளை பிள்ளை அப்படின்னு சொல்றோம், பெண் பிள்ளைங்கிறத பொம்பிளை அப்படின்னு சொல்றோம். இதெல்லாமே தவறான வழக்கத்துல இருக்கு. ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை தான், பெண் பிள்ளை பெண் பிள்ளை தான். இதை பொம்பளை ஆம்பளைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தாழ்வாரம். தாழ் அப்படின்னா தாழ்தல், வாரம்னா என்னன்னா வடிந்து படிந்து தணிந்து வருதல். ஒரு உயரமான முகட்டுல இருந்து இந்த தண்ணீர் வந்து தணிந்து வருவதுதான் தாழ்வாரம். இறைவாரம். இந்த இறைவாரத்துல இறை அப்படின்னு என்னது உயர்வு. ஏட்டை கட்டி இறைவாரத்திலே, இறைவாரத்திலே வெய் என்பது பழமொழி. ஏட்டை கட்டி இறைவாரத்திலே வெய் என்பது பழமொழி. இறப்பு என்பது சுவரை கடந்து போதல் என்னும் பொருளது. அதாவது வீட்டை கடந்து போறது தான் இறப்பு. இப்ப தாழ்வாரம், தாழ்வாரம் இல்லை தனக்கொரு வீடில்லை என்பது சித்தர் பாட்டு. தாழ்வாரம் இல்லை தனக்கொரு வீடில்லை என்பது சித்தர் பாட்டு. அதாவது தாழ்வாரம்ங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு உயரமான முகட்டுல இருந்து நீர் வந்து தணிந்து வர்றதுதான் தாழ்வாரம்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இறைவாரம் இறப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, இறைவாரம்னா இறை உயர்வு ஏட்டை கட்டி இறைவாரத்தில் வெய் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். அப்ப இறைங்கிறது என்ன அப்படின்னா, இறப்பும் போது ஒரு சுவர் வீட்டை விட்டு அந்த உடலை வந்து வெளியில எடுத்துட்டு போவாங்க இல்லையா, அதுதான் வந்து இறப்பு. அப்ப தாழ்வாரம் இல்லை அப்படின்னா தனக்கு ஒரு வீடு இல்லை அப்படிங்கறதான் இங்க பொருள் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது சித்தர் பாட்டுல. அடுத்தது சுவரில். சுவரில் எப்படி பிரிக்கணும்னா சுவர் கூட்டல் இல் அப்படின்னு பிரிப்போம். சுவர் என்பதன் இறுதி எழுத்து மெய், இல் என்பதில் முதல் எழுத்து உயிர். இப்ப மெய்யெழுத்தின் மீன் ஒரு உயிரெழுத்து ஏறிக்கொள்ளுதல் இயல்பு. ஆதலால் இது சுவர் கூட்டலில் சுவரில் அப்படின்னு வரதே கரெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. சுவற்றில் அப்படின்னு இருக்கும்போது அதை பிரிக்கும் போது சுவரு கூட்டல் இல் அப்படின்னு பிரிக்கும் போது இது சுவற்றில் அப்படின்னு பொருள் கொள்ளும். அது வந்து தப்பு அப்படின்னு சொல்றாங்க. வயிற்றில் அப்படின்னு சொல்றோம்னா வயிறு கூட்டல் இல் வயிற்றில் அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா, அதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது தவறு. வயிறு கூட்டல் இல் வயிற்றில் என வரும். சுவற்றில் சுவரு கூட்டல் இல் அப்படிங்கிறது தப்பு, சுவரில் தான் வரும். ஆனா வயிற்றில் பார்த்தோம் அப்படின்னா வயிறு கூட்டல் இல் அப்படின்னு தான் வரும். ஸோ இப்ப வயிற்று வலி, வயிறு கூட்டல் வலி, இது எப்படி ஆச்சு? வயிற்று வலி அப்படின்னு ஆயிடுச்சு. அப்ப வயிறுங்கிறது இங்க என்னன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். அது வேற்றுமை புணர்ச்சிகளை ஒரு புள்ளி எழுத்தை வந்து மிகுதியாக பெற்று, அதாவது ஒற்று வந்து இங்க வயிற்று இரு கூட்டல் ஊன் பிரிப்போம் இல்லையா, அதுதான் ரூ. அப்ப இன்னொரு ஒற்று இதுல மிகுது, வயிற்று வலி. இப்ப கயிறு கூட்டல் ஐ கயிற்றை, இங்க இருங்கிறது மிகுது. முகடு கூட்டல் இல் முகட்டில், இங்க டூங்கிறது இட்டுன்றது மிகுது. இது போல நெடில் தொடர் குற்றியலுகரமும் வேற்றுமை புணர்ச்சியில் என்னதான் வரும், மிகுந்துதான் வரும். உயிர் தொடர் குற்றியலுகரமும் மிகுந்துதான் வரும், நெடில் தொடர் குற்றியலுகரமும் மிகுந்துதான் வரும். நாடு கூட்டலை நாட்டை, ஆறு கூட்டலை ஆற்றை. இதுல இட்டு இரு என்னும் புள்ளிகள் எழுத்துக்கள் என்ன ஆகுது அப்படின்னா மிகுந்து வருது. அதாவது நாடு அப்படிங்கும்போது இந்த டூவை பிரிக்கும் போது என்னவா மாறும்னா இட்டு கூட்டல் ஊன்னு மாறும், இன்னொரு இட்டு அது கூடவே வரும். அப்ப அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும்னா ஊ திரிஞ்சு இட்டு கூட்டலை டைன்னு மாறிடுது. அப்ப நாட்டை அது மாதிரிதான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அகத்துக்கு. அகத்துக்கு அப்படின்னா வீட்டுக்கு போவதை சிலர் வந்து ஆத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இது வந்து மேக்சிமம் பிராமின்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆத்துக்கு போறது அப்படிங்கிறது நேரா ஆற்றுக்கு குறிக்காம அவங்க வந்து வீட்டுக்கு போறதை தான் குறிக்குது. அகம் அப்படின்னா மனம், மனை, பாவம், இடம், உள் அப்படிங்கிற பல பொருள் இருக்கு. இதுல மனையும் குறிக்கிறதுனால இந்த அகத்துக்கு அப்படிங்கிறது வீட்டுக்கு போறத மனைக்கு செல்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அகத்துக்கு எப்படி பிரிப்போம் அப்படின்னா அகம் கூட்டல் அத்து கூட்டல் கு, அகத்துக்கு. இங்க அத்துங்கிறது சாரியை, மரம் கூட்டல் அத்து கூட்டல் உ, மரத்துக்கு. சோ இந்த மாதிரி வரும். இங்க கூங்கிறது என்னன்னா நான்காம் வேற்றுமை உருபு. அகத்துக்கு என்பது ஆத்துக்கு என வரும் கொச்சை விளக்கத்தால் அகமுடையவன். இப்ப அகமுடையவன்னா யாருன்னா கணவனை தான் அகமுடையான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆமுடையான் அப்படின்னு ஆச்சு, அது ஆம்படையான் அப்படின்னு அப்படியே பேச்சு விளக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு மாறிடுச்சு. அதே வந்து மனைவியை வந்து அகமுடையாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவிய அகமுடையாள், அதுவும் என்னாச்சு அப்படின்னா ஆமுடையாள் ஆம்படையாள் அப்படின்னு சொல்லி மாறுச்சு. அகத்துக்காரி ஆத்துக்காரி எனவும் அகத்தாள் ஆத்தாள் எனவும் ஒரு பொய் வந்து என்ன ஆகும்னா 9 பொய்யை உண்டாக்கும்னு சொல்ற மாதிரி ஒரே ஒரு பிழை வந்து இங்க ஏகப்பட்ட பிழைகளை உருவாக்குது. சோ ஆம்படையான் அப்படிங்கிறது அகமுடையான் அப்படிங்கிறது பேச்சு மாறி அப்படியே மாறி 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 தவறான ஒரு எழுத்துக்களை வந்து கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ அகமுடையான்ங்கிறது ஆமுடையான் அப்படின்னும் அகமுடையாள்ங்கிறது ஆம்புடையாள் அப்படின்ற பேச்சு வழக்குலையும் தவறா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அம்மான் சேய். இங்க அம்மான் சேய்ங்கிறது என்னன்னா அம்மான் அப்படிங்கிறது மாமாவை குறிக்கும், சேய் அப்படின்னா மகன், மாமன் மகன். அதாவது அம்மான் மகனானிய மைத்துனனை அம்மாஞ்சி என்று அழைப்பர். அம்மான் மகனானிய மைத்துனனை அம்மாஞ்சி அழைப்பர். அதாவது அம்மான்னா மாமன், சேய் அப்படின்னா மகன். அம்மான் சேய், அம்மான் மகனாகிய மைத்துனனை அம்மாஞ்சி என அழைப்பர். இங்க வந்து மாமாவை அம்மாஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மாஞ்சிங்கிற வார்த்தை வந்து கேலிக்கும் கிண்டலுக்கும் உரியதா இருந்ததுனால இதுல வந்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா புழக்கத்துல பயன்படுத்தாம விட்டுட்டாங்க. அடுத்தது ஊர்வலம். இந்த ஊர்வலம்ங்கிறது ஒரு கூட்டமோ கொண்டாட்டமோ நடக்கும்போது இந்த ஊர்வலம் நடக்கும். அப்புறம் கோயில்கள்ல வந்து தேர் வந்து ஊரை சுத்தி வரும். இந்த மாதிரி பழக்கத்துல எல்லாம் இருந்துச்சு. அதாவது இந்த வழக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா ஊர்வலம் அப்படிங்கிறது வளப்பக்கம். ஊர்வலம்ங்கிறது வளம்ங்கிறது வளப்பக்கம். இப்ப நகர்வலம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர்வலம் அப்படிங்கிறத நிறைய இந்த கோயில் திருவிழா இதுல எல்லாம் பயன்படுத்துறோம் இல்லையா, அது மாதிரி நகர்வலம் அப்படிங்கிற சொல்லும் வழக்கத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வளம் அப்படின்னா என்னது, வளப்பக்கத்தை குறிக்கிறது தான் வளம். இப்ப கோலம்ங்கிறது என்னன்னா அழகு அப்படிங்கிற பொருளை தரும். அதே மாதிரி அதை நம்ம எங்க பயன்படுத்துறோமோ அதுக்கேத்த மாதிரி அதோட பொருளும் மாறும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கோலமிடும் கோலக்கை அப்படின்னா இந்த கோலமிடும் கோலக்கையில கோலம் வந்து அழகு அப்படிங்கிற பொருளை தருது. இப்ப அலங்கோலம் அப்படிங்கிறது என்னன்னா அழகின்மை அப்படிங்கிற பொருளை தருது அப்படின்னு சொல்றாங்க. உபயோகப்படுத்துற இடத்தை பொறுத்து அந்த வார்த்தைகளோட பொருளும் மாறுது. அடுத்தது சிகைக்காய். சிகை அப்படிங்கிறது என்னன்னா தலையை குறைக்கும். தலைக்கு தேய்த்து குளிக்க பயன்படுவதால் இந்த காய் என்ன சொல்றாங்கன்னா சிகைக்காய்னு சொல்லுவாங்க. இது சீவக்காய், சீயக்காய் அப்படின்லாம் மாறி சீக்காய் அப்படின்னு ஆயிடுச்சு. சீகலி, சீகழிகை, சிகண்டி, சிக்கம், சிகை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாமே தலையையும் தலை முடியையும் குறிக்கிற பொருளாகும். அதுக்கப்புறம் கொண்டை தலை அழகுடைய மயிலும் சேவலையும் சிகி அப்படின்னு சொல்றாங்க. கொண்டை தலக அழகுடைய கொண்டை இருக்கிற மயிலையும் சேவலையும் சிகி அப்படிங்கிற காரணத்தினால குறிப்பிடுறாங்க. சீத்தல் அப்படின்னு என்னன்னா அழிதல், அழுக்கை போக்குவதால் இந்த சீவக்காய் அப்படிங்கிறதும் இந்த பொருள் வந்திருக்கலாம். முடிக்கு தேய்க்கிறதுனால முடிக்காய் அப்படின்னு சொல்றாங்க. இருள் அகற்றுறதுல கால் சிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இருள் அகற்றுதல் அப்படிங்கிறத கால் சிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வெண்ணெய். வெண்ணிறமான நெய் தான் வந்துட்டு வெண்ணெய். இதுல வந்து என்ன அப்படின்னா நெய் என்பதற்கு உருகுதல் அப்படிங்கறத பொருள். வெண்மை கூட்டல் நெய் வெண்ணெய். வெண்மைங்கிறது இங்க என்னன்னா அதோட பண்பை காமிக்குது. இது வந்து நெய்யோட சேருது. வெள்ளை நெய், அதாவது வெண்ணெய், வெள்ளை நெய், வெண்ணெய், வெண்ணெய் என்பதாகும். நெய், எள் நெய் அப்படிங்கிறது எண்ணெய், வெள்ளை நெய்ங்கிறது வெண்ணெய், எள்ளோட நெய்ங்கிறது தான் எண்ணெய். ஸோ இந்த எண்ணெயை நே போடாம எண்ணெய்ன்னு எழுதுவாங்க, அது வந்து பிழை அப்படின்னு சொல்றாங்க. எண்ணெய் என்பது 9 அப்படிங்கிற எண்ணெய் குறிக்கும். அதே எண்ணெய் அப்படிங்கிறது எள்ளிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட எண்ணெயை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா சில பிழைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து ரா இளங்குமரனாரோட பிழை இல்லாமல் எழுதுவோம்ல இருக்க ஃபர்ஸ்ட் டாபிக்.